Trouble. I am calculating in terms of the next generation, in terms of the next 100 years.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரோட தந்தை என்று அழைக்கக்கூடியவர் தான் லீ குவான் you. நேற்று அவர் பேசிய ஒரு காணொலியும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலியும் சமூக வலைதளத்தில் ரொம்பவே பரவலாக பார்க்கப்பட்டது. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசியிருந்தாங்க, லீ குவான் you என்ன பேசியிருந்தாங்க, எதற்காக இது இரண்டும் ஒப்பிட்டு காட்டப்பட்டது என்பதற்கான அரசியலை தான் இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிங்கப்பூரோட அதிபரோட தேர்தலில் லீ குவான் you அவர்கள் மக்கள் செயல் கட்சி என்கிற கட்சியின் மூலியமா அவர் போட்டியிடுறாங்க. அப்போதைக்கு தன்னோட மக்கள்கிட்ட அவர் பேசும் பொழுது அந்த மக்களை பார்த்து எந்த மாதிரியான பரப்புரையில் அவர் மேற்கொள்றாருன்னா, நான் அடுத்த தேர்தலை சந்திக்க வந்தவன் கிடையாது, அந்த தேர்தல் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் இன்னும் 100 வருடம் கழித்து இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு கணக்கிட வந்தவன் நான். இதோட மட்டும் அவர் நிறுத்தலை, மக்களாகிய நீங்கள் இந்த லீ குவான் யூவை நம்புனீங்க அப்படின்னா இன்னும் 1000 வருடம் கழித்தும் கூட நாம் இங்கே இருப்போம். அதை நான் பார்க்க முடியாது, நான் இங்கே இருக்க மாட்டேன், ஆனால் நீங்கள் இருப்பீங்க, உங்களோட அடுத்த தலைமுறை இருக்கும், இந்த மக்கள் அனைவரும் இங்கே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தன்னோட மக்கள் முன்னாடி பரப்புரை பண்ணியிருந்தார் லீ குவான் you அவர்கள். அதை அப்படியே நிறுத்திட்டு அண்ணன் சீமான் அவருடைய காணொலி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் 200 வருடம் கழித்து என் தாய்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆகச்சிறந்த கனவை நான் கொண்டு இருக்கிறேன். ஊழல் ஒரு பக்கம், லஞ்சம் ஒரு பக்கம், சாதி ஒரு பக்கம், மதம் ஒரு பக்கம், பசி ஒரு பக்கம், பட்டினி ஒரு பக்கம், வறுமை ஒரு பக்கம், தீண்டாமை ஒரு பக்கம், பெண்ணிய அடிமைத்தனம் ஒரு பக்கம், இது ஏதும் இல்லாத ஒரு தூய தாயகத்தை, ஒரு தமிழ்நாட்டு தேசத்தை நான் படைக்க விரும்புகிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தன்னோட காணொலியை பதிவு செய்திருந்தாங்க. இது ரெண்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அரசியல், தெளிவான அரசியல் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன், தன் இனத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன், தன் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன், எதிர்கால சிந்தனையின் அடிப்படையில் ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் இப்படித்தான் தன் மக்கள்கிட்ட பரப்புரை செய்வான். வெறும் பரப்புரையில் மக்களை பணம் கொடுத்து அழைத்துட்டு வந்து தான் பேசக்கூடிய அனைத்திற்கும் வெறும் கைத்தட்டலும் வெறும் விசில் சத்தமும் மட்டும் வாங்கி கொண்டு இந்த நாட்டை நாசகரமாக மாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவனும் இதை பற்றின சிந்தனை அவர்களுக்குள்ள ஒருபோதும் வராது. நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ தலைவர்களை நீங்கள் எடுத்து பாருங்க, எதனா ஒரு தலைவன் அதிகாரத்தில் இருந்த ஏதாவது ஒரு தலைவன் ஐயா காமராஜரை தவிர்த்து அடுத்த தலைமுறை வாழக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்று பேசிய ஒரு வார்த்தையை உங்களால் பதிவு செய்ய முடியுமா? ஐயா கருணாநிதி, ஐயா எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா மு க ஸ்டாலின், யாராவது ஒருவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவரில் எவராவது ஒருவர் அடுத்த தலைமுறை என் நாட்டில் சுதந்திரமாக வாழணும், ஒரு தூய்மையான ஒரு தேசத்தை படைக்கணுங்கிற ஏதாவது ஒரு சிந்தனையோடு ஒரு தலைவனை உங்களால் கோடிட்டு காட்ட முடியுமானா முடியாது. ஆனால் இந்த 14 வருடமாக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு எண்ணற்ற புரட்சியை ஏற்படுத்திய ஒரு புரட்சியாளனாக அண்ணன் சீமான் இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. சிங்கப்பூர் என்கிற ஒரு நாடு வந்து ஆசிய கண்டத்தில் ஒரு தீண்டத்தகாத நாடு, யாருமே போக விரும்பாத நாடு. அந்த நாடு வந்து இருப்பது உலகிற்கே, உலகினுடைய கண்ணுக்கே தெரியாது. ஆனால் அந்த நாட்டினுடைய பிரதமராக 8 முறை இருந்து அந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் மாற்றிக்கொண்டு அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த லீ குவான் you மரணிக்கும் பொழுது உலக நாடுகள் எல்லாம் கண்ணீர் வடித்தது, உலக நாடுகள் எல்லாம் மரியாதை செலுத்தியது. 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி ஆங்கிலேயர்கள் பல நாடுகளை தன் ஆதிக்கத்திற்கு கீழே வைத்திருந்தாங்களோ அதே போல தான் சிங்கப்பூர் என்ற நாடும் அவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழே இருந்தது. அந்த நாட்டை வந்து ஆங்கிலேயர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா, மலேசியா என்கிற ஒரு நாட்டோட ரெண்டத்தையும் இணைத்து ஒற்றை நாடாக அறிவித்து அதற்கு ஆட்சி செய்ய முடிவு செய்கிறாங்க. ஆனால் அந்த முடிவுங்கிறது நீண்ட நாள் நிலைக்கலை. அங்கு மிகப்பெரிய ஒரு கலவரம் வருது. அது இங்கே எந்த ஒரு உடன்பாடும் சரிவர எட்டப்படலை. இதன் அடிப்படையில் மலேசியா என்ன தீர்மானிக்குது அப்படின்னா, சிங்கப்பூர் என்கிற நாட்டு என்னோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டையே துண்டித்து விடுது. அந்த நாட்டை துண்டித்து விட்ட பொழுது லீ குவான் you என்ன செய்யறதுனே தெரியல. உலக வரலாற்றில் தானாகவே முன் வந்து ஒரு நாட்டிற்கு விடுதலை கிடைத்தது அப்படின்னா அது சிங்கப்பூர் என்கிற நாட்டுக்கு தான். அப்போதைக்கு லீ குவான் you வந்து ரொம்ப மனமுடைந்து போறாங்க. ஏன் அவர் இவ்வளவு தூரம் கவலை அடைந்தார் என்பதை பின்னால் அவர் வந்து சொல்றாரு, என்னுடைய நாட்டில் மனித வளமும் குறைவு, இயற்கை வளமும் குறைவு. இன்னைக்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம்ல, இங்க இருக்கக்கூடிய இயற்கையை நம்ம அழித்து விடக்கூடாது. இந்த இயற்கை இந்த மக்களுக்கானது, அடுத்த தலைமுறைக்கானது, அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கானது. இந்த இயற்கைங்கிறது நம்மளுடையது கிடையாது. புத்தர் சொல்வது போல எப்படி ஒரு மலருக்குள் இருக்கக்கூடிய தேனை ஒரு வண்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பயன்படுத்தி விட்டு செல்கிறதோ அதே போலத்தான் இந்த மனிதர்களும் இயற்கையை எந்த ஒரு பாதிப்பையும் அடைந்து விடாமல் பயன்படுத்தி விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இயற்கை வளம்ங்கிறது ஒரு நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்குது. அந்த நாட்டோட ஒட்டுமொத்த வளர்ச்சியும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு இயற்கை வளம் இன்னைக்கு தமிழ்நாட்டு என்கிற இந்த தாயகத்திற்கு இன்னைக்கு இருக்குது. ஆனால் அந்த இயற்கை வளம் இன்னைக்கு களவு போகுது, பல விதத்தில் சூறையாடப்படுது, அந்த இயற்கை வளம் அழிக்கப்படுது. அந்த இயற்கை வளத்தின் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லாத ஆட்சியாளர்கள் அதிகாரம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுது. அதனால தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அந்த இயற்கையின் மீது நடத்தக்கூடிய போரை இன்னைக்கு தடுத்து நிறுத்துவதற்கு ஏகப்பட்ட அரசியலை இன்னைக்கு முன்னெடுத்து கொண்டு இருக்கிறது. இயற்கை எனும் தாயை இவர்கள் கற்பழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற கொடூரமான வார்த்தையை பயன்படுத்தியும் கூட இவர்களுக்கு அந்த அறிவுன்றது வரவே கிடையாது, வரப்போவதும் இல்லை என்பதை நாம் தீர்மானித்து விட்டோம். அதன் அடிப்படையில் அன்னைக்கு லீ குவான் you என்ன பண்றாரு, தன்னோட நாட்டில் வந்து இயற்கை வளம் என்பது கிடையாது, நாம் எப்படி முன்னேற போகிறோம் என்கிற ஒரு ஆழ்ந்த சிந்தனையில போய் அவர் மனமுடைந்து போறாங்க. ஆனாலும் மனம் தளராத லீ குவான் you ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் தன் நாட்டின் மீது கவனத்தை செலுத்துறாரு. எப்படி இந்த நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்தணும், கடுமையான சட்டங்கள் கொண்டு வர, மனிதனுடைய சுதந்திரத்தில் தலையிடுவது மிகப்பெரிய தவறு என்று வாதிடக்கூடிய முற்போக்குவாதிகள் அனைவரும் அன்னைக்கு லீ குவான் யூவோடு விவாதத்தில் ஈடுபட்டிருந்தால் தோற்றுதான் போயிருப்பாங்க. அவருடைய சட்டத்தை எதிர்த்து இருந்தால், ஒருவேளை அவர்களுடைய எதிர்ப்பின் மூலியமாக லீ குவான் you தோற்கடிக்கப்பட்டிருந்தால் இன்னைக்கு சிங்கப்பூர் என்கிற ஒரு நாடே காணாம போயிருக்கும். ஆனால் அவர் ஒருபோதும் அதை பற்றி சிந்திக்கவே கிடையாது. கடுமையான சட்டத்தை உருவாக்கினாரு. தன் நாட்டிற்கும் தன் மக்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் எப்படிப்பட்ட அரசாங்கத்தை இன்று உருவாக்கினால் அன்றைய தலைமுறை வாழ முடியும் என்கிறதை நினைத்து அந்த நாட்டை அவர் மாற்றி காட்டினார். அதனால தான் இன்னைக்கு சிங்கப்பூர் உலகத்தில் வளர்ச்சி அடைந்த நாடாக பார்க்கப்படுது. வெறும் 25 கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த சிங்கப்பூரோட பரப்பளவே இன்னைக்கு இருக்குது.
ஒரு மணி நேரத்தில் அந்த சிங்கப்பூரையை நம்மளால் சுற்றி வர முடியும். ஆனால் உலக நாடுகள் அத்தனையும் தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் அந்த நாட்டோட வளர்ச்சி இன்னைக்கு வளர்ந்து நிற்குது. அதற்கு முக்கியமான காரணம் லீ குவான் you என்கிற ஒரு தனிப்பெரும் மனிதனுடைய ஆகப்பெரும் கனவும் அந்த சித்தாந்தமும் தான். இன்னொரு உண்மையை சொல்லப்போனால் ஆகச்சிறந்த நிர்வாகம் செலுத்தக்கூடிய உலக நாடுகள் பட்டியலில் இன்னைக்கு சிங்கப்பூரும் இடம் பிடித்து இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நவீன சிற்பின்னு சொல்லக்கூடியவர்கள், இன்னைக்கு நாங்கள் தான் இங்கே மக்களுக்கு அதிகமான இன்னைக்கு நலத்திட்டங்கள் செய்தோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஊழலையும் லஞ்சத்திலையும் பெருத்து கொண்டு தான் இருக்கிறாங்களே ஒழிய மக்களுக்கான நலத்திட்டம் என்னும் பெயரில் அந்த மக்கள் வளர்ச்சி அடைந்தங்களான கிடையாது. அண்ணன் சீமான் கேட்குறாங்களே, ஒவ்வொரு முறையும் இலவசத்தை வாங்குற, ஒவ்வொரு முறையும் ஆயிரத்தை வாங்குற, ஒவ்வொரு முறையும் இவர்கள் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான சலுகையிலும் நீ வாங்கிடுற, நீ வளர்ந்துட்டியா? இந்த கேள்விக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலை இந்த மக்கள் எப்போதுதான் புரிந்து கொள்ளப் போகிறார்கள் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய விடையா இருக்குது. ஒவ்வொரு முறையும் மடிக்கணினி இலவசமாக கொடுத்தாங்க, மிதிவண்டி இலவசமாக கொடுத்தாங்க, இன்னைக்கு நமக்கான கிரைண்டர், மிக்சி, எண்ணற்ற பொருட்கள், தொலைக்காட்சி பொருட்கள் எத்தனையோ இலவசம் கொடுத்தாங்க. வாங்கிய பிறகு இன்று நாம் வளர்ந்து விட்டோமா? இன்றும் இந்த மக்கள் இலவசத்திற்காண்டி கையேந்தக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு உருவாகி இருக்குது. லீ குவான் யூட்ட ஒரு கேள்வி எழுப்பப்படுது, உங்க நாட்டில் லஞ்சம்ங்கிறதே பார்க்க முடியல, எப்படி அது சாத்தியமானது? அப்ப அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கான அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இவர்கள் அனைவரும் மக்களுக்கான சேவையை செய்யணும் அப்படின்னா அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்கம் அவர்களுக்கான சேவையை செய்யணும். மற்றவர்களிடத்தில் கையேந்த முடியாத அளவிற்கு அவர்களுக்கான ஊதியத்தை நாம் கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்க ஏன் மற்றவர்கள்ட்ட கையேந்த போறாங்க? அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் அரசாங்கம் கொடுத்து விட்டது எப்படின்னா ஏன் மக்கள்கிட்ட அவர்கள் ஊழல் செய்ய போறாங்க, லஞ்சம் வாங்க போறாங்க, நிர்வாக சீர்கேடு நடக்கப் போகிறது என்கிற பதிலை அவர் வந்து முன்வைத்தார். லீ குவான் you தன்னோட பிரதமர் பதவியாக இருந்த வரைக்கும் அவர் தேர்ந்தெடுத்த அமைச்சர்கள் அனைவரும் 2 வருடம் மிக கடுமையான பயிற்சி அவர்களுக்கு அளிக்கப்படுது. மக்கள் சேவையாற்றுவதில் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடு இருப்பது என்பதை கண்டறிந்து மட்டும்தான் அவர்களுக்கான அமைச்சர் பதவிங்கிறது கொடுக்கப்பட்டது. அதனால தான் அங்கு மக்களுக்கான சேவையும் அந்த அரசியலும் அங்கு உண்மையாக ஜனநாயக வழியில் அங்கு பாதுகாக்கப்பட்டது. அந்த நாடும் அந்த நாட்டு மக்களுடைய வளர்ச்சியும் முன்னேற்ற பாதையில் சென்றது. ஆனால் இன்னைக்கு அப்படியா இருக்குது? படிப்பறிவு இல்லாத காமராஜர் நாட்டை முன்னேற்ற பாதையில மாற்றி காமித்தாரு. ஆனால் தனக்கு கீழே இருந்த அமைச்சரவையில் எந்த அளவுக்கு அந்த அமைச்சரை தேர்ந்தெடுத்து கொடுத்தார் என்கிற அரசியல் மாண்பை இன்னைக்கு ஏதாவது ஒரு கட்சி செயல்படுத்துதா அப்படின்னா கிடையாது. சொல்லப்போனால் நமக்கு தெரியும், செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி அவர்கள், எ.வ. வேலு அவர்கள், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவருடைய அமைச்சர்கள், இவர்கள் எதன் அடிப்படையில் இவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது என்பது இன்று வரை நமக்கு தெரியல. ஊழல் செய்தவர்கள், லஞ்சம் வாங்கியவர்கள், நாட்டில் நிர்வாக சீர்கேடு செய்தவர்கள், இந்த மக்களுக்கு எதிரான நலத்திட்டத்தில் கையெழுத்து போட்டவர்கள், இவர்கள் அனைவரும் இன்னைக்கு நாட்டோட அதிகாரத்தில் இருந்து கொண்டு எண்ணற்ற துரோகங்களை தமிழ்நாட்டிற்கு இன்னைக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. யாரும் கேள்வி கேட்க முடியாது, யாரும் செய்ய முடியாது. சரி, ஆட்சியாளர்கள் தான் இப்படி இருக்கிறாங்க, மக்களையாவது நல்வழிப்படுத்துவதற்கு இவர்கள் எதனா ஒரு சட்டம் கொண்டு வந்தார்களா? கிடையாது. சிங்கப்பூர்ல சட்டம் கொண்டு வரான், எச்சல் துப்புனா பெரம்படின்னு சொன்னான். இன்னைக்கு நீ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தினா சிறை.
போதைப் பொருள் கடத்தினா தூக்கு தண்டனை. அன்னைக்கு மக்கள் அதை மிகப்பெரிய அளவில் எதிர்த்தாங்க லீ குவான் you அவர்களிடம். லீ குவான் you அதை பற்றி சிறிதளவும் சிந்திக்கலை. அவர் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு, இங்கு ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக மட்டும்தான் இருக்க முடியும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் இருக்கும் அன்பான சர்வாதிகாரம் என்கிற வார்த்தையை வந்து அண்ணன் சீமான் பயன்படுத்தி இருப்பாங்க. அதாவது சிங்கப்பூர் என்கிற நாட்டில் லீ குவான் you தன்னோட மக்களுக்கு தேவையான அனைத்தையும் எப்படி சட்டத்தின் வடிவில் தன் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாரோ அதுபோல் அன்பான சர்வாதிகாரம். ஒரு தாய் வந்து தன்னோட பிள்ளைக்கு வந்து பசி எடுக்கும் பொழுதும் தன் பிள்ளைக்கு என்ன தேவைங்கிறதும் தாய்க்கு தான் தெரியும், அந்த பிள்ளைக்கு தெரியாது. அதை வந்து அந்த பிள்ளை அழுதாலும் அடம் பிடித்தாலும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தாயினுடைய கடமை. அதுதான் அன்பான சர்வாதிகாரம். அதுபோல என் மக்களுக்கு என்ன தேவை என்பதை எதிர்கால சிந்தனையின் அடிப்படையில் சிந்தித்து அந்த மக்களுக்கான ஆட்சியை நான் கொடுப்பேன். அந்த அன்பான சர்வாதிகாரத்தை என் மண்ணில் நான் நிறுவி ஒட்டுமொத்த உலக நாடுகளும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் என் நாட்டின் எதிர்காலத்தை நான் மாற்றி காட்டுவேன் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவர் சொல்றாரு, இது ஒரு தேசத்தினுடைய தலைவனாக இருப்பது பல விமர்சனங்களுக்கும் பல அவதூறுகளுக்கும் உடன்பட்டு தான் ஆகணும், அதை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்படுவது கிடையாது. அவர் தெளிவாக சொல்லிட்டார். இங்கு எப்படி அண்ணன் சீமான் அவர்களை இதெல்லாம் பிற்போக்குத்தனம், இதெல்லாம் சாத்தியப்படாது, இதெல்லாம் கனவிலும் நடக்காது என்று ஒவ்வொரு நாளும் கொக்கரித்து கொண்டு ஏளனம் செய்து கொண்டு இருக்கிறாங்களோ அது எல்லாம் லீ குவான் you அவர்களுக்கும் ஒரு நாள் நடந்தது. அவர் அதையெல்லாம் தாண்டி வந்து கடந்து வந்து தன் நாட்டு மக்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் சட்டத்தின் மூலியமாக பூர்த்தி செய்து இன்னைக்கு அந்த நாட்டை உலக நாடுகள் திரும்பி பார்க்கக்கூடிய நாட்டாக இன்னைக்கு மாற்றி காமித்து இருக்கிறாங்க. அதே போலதான் ஈழ விடுதலையில் லீ குவான் you அவர்களும் தன்னோட ஆகச்சிறந்த கருத்தை பதிவு செய்திருந்தாங்க. ஒரே நாட்டுக்குள்ள இரண்டு இடங்கள் வாழ்வது சாத்தியமற்றது தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சிங்களவர்கள் தமிழர்களை அடக்குமுறை ஒடுக்குமுறையின் மூலியமாக அடிமைப்படுத்த நினைக்கிறாங்க. சிங்களவர்களை விட தமிழர்கள் மிக தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள், அறிவார்ந்தவர்களாக இருக்காங்க. ஆனால் அது வந்து சிங்களவர்களால் ஒப்புக்கொள்ள முடியலை, உடன்பட முடியல. அதனால் இது நீண்ட நாள் போவது சாத்தியமற்ற ஒன்று. இன்னைக்கு வேணால் ஈழ விடுதலைங்கிறது தோல்வியில் போய் முடிந்திருக்கலாம். ஆனால் ஒருபோதும் தமிழர்கள் அதற்காகவே உடன்பட்டு இருக்க போகிறது கிடையாது. இந்த நிலை ஒரு நாள் மாறும் என்பதை தன்னோட கருத்தின் மூலியமா லீ குவான் you அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் லீ குவான் யூக்கு இறுதி வரை இருந்த ஒரு மிகப்பெரிய கவலை என்ன, என்னைக்கு இருந்தாலும் என் நாடு இயற்கை வளம் என்கிற ஒரு வளம் இல்லாத வரைக்கும் அவர்கள் ஏதோ ஒரு சிக்கலில் சந்தித்து கொண்டு தான் இருப்பாங்கிறத அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை வளத்தை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கி நாம் ரொம்ப துணிவு கொண்டு இன்றைக்கி போராடிக்கிட்டு இருப்பதற்கான காரணம் அதுதான். ஒரு நாட்டில் ஒரு இயற்கை வளம் பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்டது என்றால் அந்த நாடு ஒருபோதும் அழிவை சந்திக்காது, வறுமையை சந்திக்காது, பசியை பஞ்சத்தை எதையும் சந்திக்காது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி இந்த நாட்டை இயற்கையில் அழிவிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காண்டியாவது இந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று இன்றைக்கி துணிந்து போராடி கொண்டு இருக்குது.